மகமாயே சமயபுரத்தாயே உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே கொள்ளிடத்தின் கரை மேலே உன் கோயில் கரும் குங்குமம் தான் மங்கையர்க்கு காவல் தரும் குங்குமம் தான் மங்கையர்க்கு காவல் மகமாயே சமயபுரத்தாயே உன் மகள எனக்கு எல்லாமும் நீயே கண் கொடுக்கும் கண்ணபுர தேவி அருள்கருவான இமயமலை செல்வி மூவினை வேல் கை கொண்ட காளி பகை முடிக்க வந்த எங்கள் முத்துமாரி மூவினை மேல் கை கொண்ட காளி பகை முடிக்க வந்த எங்கள் முத்துமாரி மகமாயி சமயபுரத்தாயே உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே வேப்பமரம் நிழல் கொடுக்கும் வீடு அதுவினை தீர்க்கணி அமைத்த கோடு திருநீரே அம்மா மருந்து திருநீரே அம்மா மருந்து அதை அணிந்தாலே நோயோடும் பறந்து பெற்றவளே நீ அறிவாய் என்னை உன் பேரருளால் வளர்த்த இந்த பெண்ணை பெற்றவளே நீ அறிவாய் என்னை உன் பேரருளால் வளர்த்த இந்த பெண்ணை கற்றகளை சிறு துளியே எனக்கு கற்றகளை துளியே எனக்கு அதை கடலாக்கி வைத்த புகழ் உனக்கு மகமாயி சமயபுரத்தாயே உன் மகள எனக்கு எல்லாமும் நீ